அரசியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக விஜய் அவர்களை அண்ணன் சீமான் எதிர்ப்பது சரிதான். நான் இத்தனை ஆண்டு காலமா நான் போராடி ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கியை தமிழ் தேசிய பக்கம் திருப்பி கொண்டு வந்து நான் எதையெல்லாம் ஒழிச்சு கட்டணும் அவங்களெல்லாம் தூக்கி வந்து periyar, அண்ணா, mgr தூக்கி வந்தா எனக்கு கோவம் வரும் தான் சொல்றாரு. விஜய் தம்பி, ஆமா விஜய் எனக்கு தம்பி தான், விஜய் அண்ணன் சீமான் அவர்களுக்கு தம்பி தான், உன் நண்பா நண்பி தான் எனக்கு தம்பி தங்கைகள் தான், நான் உன்னை பிரிச்சுலாம் பார்க்கலாம், ஆனா நீ தப்பு பண்ணும்போது நான் கேட்பேன், ஏன்னா என் சித்தாந்தமும் உன் சித்தாந்தமும் எதிரியா இருக்கு. உன்னுடைய periyar எனக்கு சிறியாருன்னு சொல்றாரு, periyar தான் எல்லாம்னு சொல்ற, periyar எனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாரு. அப்போ உன்னுடைய கொள்கை தலைவர்ல முக்கியமான தலைவரான பெரியாரை நீ கார்னர் பண்ற, அந்த பெரியாருக்கு எதிர்ப்பு நிலையான ஒரு அரசியல் நிச்சயமா நீ கட்டமைத்து வச்சிருக்க. என்னன்னா periyar தான் எல்லாமே போராடினார், periyar தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னா தான் கோபம் வருது. ஏன்னா இன்னைக்கு நம்ம பேசுற இந்த நாள் பாத்தீங்கன்னா தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் நினைவு நாள். இன்னைக்கு எத்தனை பேருக்கு தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் தெரியும்? அப்போ ரெட்டைமலை சீனிவாசன் உழைப்பு உங்களுக்கு யாருக்குன்னா தெரியுமா? இந்த பெரியாரிசம் பேசுறாங்க இல்லையா? mgr அவருடைய ஆட்சி என்பது மிகவும் மக்களுக்கான நல்லாட்சியான்னு கேட்டா பல கேள்விகள் இருக்கின்றது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல கல்வியும் மருத்துவமும் வியாபாரமயமாக்கிட்டுனா அதற்கு மிக முக்கியமான காரணம் mgr. திரு விஜய், நீங்க தானே சொல்றீங்க நான் கல்வி இலவசமா கொடுப்பேன், மருத்துவத்தை இலவசமா கொடுப்பேன், எதெல்லாம் இலவசமா கொடுப்பேன் அதெல்லாம் இலவசமா கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய திரு விஜய் அவர்கள் இதையெல்லாம் தனியார் மயமாக்குன mgr நீங்க எதிர்க்கணுமா ஏற்கணுமா? அண்ணன் சீமான் வந்து வாடா போடான்னு சொல்லிட்டாருங்க, தப்பு தாங்க. உங்க கட்சியினுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் இருக்கானுங்க இல்லையா, அண்ணன் சீமானை பத்தி நான் பேசுறானுங்க. சின்ன சின்ன பையன் வந்து பேசுறான், சீமான் சீக்கிரமா செத்துருவான் அவன் பேசுற வார்த்தை. இதெல்லாம் வந்து விஜய் அவர்களுக்கு தெரியாதுன்னு சொன்னா இதை விட பொய் எதுவும் கிடையாது. இன்னைக்குதான் ஒரு சமுதாயத்தை வந்து அண்ணன் சீமான் திருத்தி சீர்படுத்தி தமிழ் தேசியம் அப்படின்னு ஒரு ஒருங்கிணைப்பின் கீழே உங்க சாதியெல்லாம் பார்க்காதீங்கடா, தமிழ் தேசியத்தின் முதன்மை எதிரியே சாதி தான்டா, அந்த சாதியை ஒழிச்சதான் தமிழ் தேசியம் வளரும்னு சொல்றாரு. ஆனா அவரையே ஜாதிவாதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம உடன்பாடு கிடையாது. ஏன்னா எங்கேயுமே நான் சீமான் சாதியத்திற்கு ஆதரவா பேசல, சாதியத்தை உயர்த்தியும் பிடிக்கல.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
வணக்கம்ண்ணா.
வணக்கம் கரண்.
சீமான் அண்ணா செய்தியாளர்கள் சந்திப்பில் வந்து செய்தியாளர்கள் கேட்டாங்க, நீங்கள் ஏன் விஜய் எதிர்த்துட்டே இருக்கீங்க, அண்ணா periyar mgr னு சொன்னால் நான் அப்படி தான் எதிர்ப்பேன்னு சொல்லியிருக்காரு, எப்படி ஏன் அப்படி சொன்னார்?
இல்ல, அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் அவர்களை எதிர்க்கிறாரான்னு கேட்டா அரசியல் ரீதியா எதிர்க்கிறாரு. அவர் அரசியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக விஜய் அவர்களை அண்ணன் சீமான் எதிர்ப்பது சரிதான். ஏன்னா அவரே விளக்கம் சொல்றாரு இல்லையா, நான் இத்தனை ஆண்டு காலமா நான் போராடி ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கியை தமிழ் தேசியத்தின் பக்கம் திருப்பி கொண்டு வந்து தமிழ் தேசியத்தின்பால் அங்கீகரிக்கப்பட்ட முதல் கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்படி இருக்கும் பொழுது நான் எதையெல்லாம் ஒழிச்சு கட்டணும் அவங்களெல்லாம் தூக்கி வந்து periyar அண்ணா mgr தூக்கி வந்தா எனக்கு கோவம் வரும் தான் சொல்றாரு. ஏன்னா ஒரு சித்தாந்த ரீதியாக எதிர்க்கிறார். இதுல கூட என்ன சொல்றாரு அண்ணன் சீமானு, விஜய் தம்பி, ஆமா விஜய் எனக்கு தம்பி தான், விஜய் அண்ணன் சீமான் அவர்களுக்கு தம்பி தான், உன் நண்பா நண்பி தான் எனக்கு தம்பி தங்கைகள் தான், நான் உன்னை பிரிச்சுலாம் பார்க்கலாம், ஆனா நீ தப்பு பண்ணும்போது நான் கேட்பேன். ஏன்னா என் சித்தாந்தமும் உன் சித்தாந்தமும் எதிரியா இருக்கு. ஏன்னா கரண், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இங்கதான் வித்தியாசமா வந்து வேற கட்சியில கூட பேச மாட்டானுங்க, எதிர்கட்சியினோட பேச மாட்டானுங்க. நீங்க டெல்லி போன்ற இடத்துலாம் பாத்தீங்கன்னா எல்லா எதிர்கட்சியும் ஒன்னா தான் பேசிட்டு இருக்காங்க. இங்க தனிநபர் என்பது எதிரி கிடையாது. ஆனா அந்த தனிநபர் நம்முடைய அப்பா அம்மாவும் அண்ணன் தம்பியாவும் இருந்தா கூட கொள்கை ரீதியா அந்த எதிரினா அந்த எதிரி எதிரி தான். அதுதான் அண்ணன் சீமான் கூட சொல்லக்கூடியது. சீமானுக்கு அண்ணன் விஜய் அவர்கள் தம்பியா இருக்கலாம், அண்ணன் விஜய் அவர்களுக்கு அண்ணன் சீமான் அண்ணனா இருக்கலாம். ஆனா கொள்கை என்னவா இருக்கு? அண்ணன் சீமான் திராவிடத்தை ஒழிப்புன்னு சொல்றாரு, உன்னுடைய periyar எனக்கு சிறியாருன்னு சொல்றாரு, periyar தான் எல்லாம்னு சொல்ற, periyar எனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாரு. அப்போ உன்னுடைய கொள்கை தலைவர்ல முக்கியமான தலைவரான பெரியாரை நீ கார்னர் பண்ற, அந்த பெரியாருக்கு எதிர்ப்பு நிலையான ஒரு அரசியல் அண்ணன் சீமான் நீ கட்டமைத்து வச்சிருக்காரு. என்னன்னா periyar எல்லாவற்றையும் செய்தாரானா periyar சிலவற்றை செய்தார், மாற்றுக்கிறது கிடையாது. periyar சிலதுக்காக போராடி இருக்கின்றார், சிலவற்றை குறித்து பேசியிருக்கிறார், மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா periyar தான் எல்லாமே போராடினார், periyar தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னா தான் கோபம் வருது. ஏன்னா இன்னைக்கு நம்ம பேசுற இந்த நாள் பாத்தீங்கன்னா தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் நினைவு நாள். இன்னைக்கு எத்தனை பேருக்கு தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் தெரியும்? அப்போ ரெட்டைமலை சீனிவாசன் உழைப்பு உங்களுக்கு யாருக்குன்னா தெரியுமா? இந்த பெரியாரிசம் பேசுறாங்க இல்லையா, periyar தான் என்னன்னு பேசுறாங்க இல்லையா, இந்த பெரியாருக்கு தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் என்ன பண்ணான்னு தெரியுமா? இன்னைக்கு நம்ம ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகமா இருந்து நீ பொதுப்பாதையில போனோம்னா அது காரணம் தமிழ்நாட்டிலிருந்து தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன். அவர் சட்டமன்றத்துல ஒரு தீர்மானத்தை கொண்டு வராரு, ஒடுக்கப்படுகின்ற மக்கள் பொதுப்பாதையில் போக வேண்டும், ஒடுக்கப்படுகின்ற மக்கள் பொது கிணற்றில் தண்ணீர் எடுக்க வேண்டும், அவர்கள் கோயில் நுழைய வேண்டும் சொல்லிட்டு தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் போராடுறாரு. periyar தான் கோயிலுக்குள்ள கூட்டு போனார் நீ சொல்ற, அப்ப தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் யாருக்காக பேசினாரு? அது போல பல போராளிகள் தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. அப்போ எல்லோருக்குமான அடையாளத்தை நீங்கள் periyar என்ற ஒரு அடையாளத்தை வச்சு அழிக்காதீங்க. இப்போ பெரியாரை எதிர்த்து நம்ம பேசல, ஆனா பெரியாரை சொல்லி நீங்க ஏன் எவனை சிறுமைப்படுத்துறீங்க? அண்ணன் சீமானே பெரியாரை நான் வழிகாட்டே கூட ஏத்துக்கிற பிரச்சனை கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து பெரியார் எதிர்க்கிறதா அண்ணன் சீமானோட வேலையா இருக்கு. ஆனா நீ என்ன பண்றேன்னா periyar தான் எல்லாம்னு சொல்லும் போது கோவம் வருது. இன்னைக்கு ரெட்டைமலை சீனிவாசனை பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்? பண்டிதரை பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்? யாருக்கு தெரியாது? இங்க பல பேர் இங்க இருக்க. சிங்காரவேலரை பத்தி தெரியுமா? இருக்காது. இங்க ஜீவாலயாவை பத்தி யாருக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. ஏன்டானா இவன் என்ன பண்ணானா எல்லாத்துக்கும் காரணம் 3 பேருன்ட்டான். யார் யார் தெரியுமா 3 பேரு? ஒன்று periyar, மற்றொன்று அண்ணா, அதுக்கப்புறம் திரு கருணாநிதி. 3 பேர் தானே காரணம். தமிழ்நாட்டுடைய வரலாறே முடிஞ்சிச்சுடா. தமிழ்நாட்டே இந்த 3 பேர் தானே காப்பாத்திருக்காங்க. முப்பெரும் விழா நடத்துறாங்க பாத்தியா இங்க நம்ம நேரத்து நேரத்தில் திமுகல அப்படியே அலை கடல் என்ன திரண்டு கொண்டு இதுல வேற நியூஸ் எடுத்து போறானுங்க.
ஆமா, நேற்று நடத்துனாங்க,
சேரெல்லாம் அடக்கி வச்சேன், யாருமே வரல, சேரத்தை அடக்கி தான் வைப்பீங்க.
அடைக்க வச்சேன்.
எனக்கே பார்க்கறதுக்கு வருத்தமாச்சுன்னா நான் ஒருத்தர் கூட வரல. ஏன்னா இப்பதான் விஜய் என்கின்றவர் அவ்வளோ லட்சக்கணக்கான மக்களை வந்து கூட்டம் கூட்டி ஒரு காட்டுறாரு. அட்லீஸ்ட் அவரை நீங்க எதிர்க்கிறீங்களா, கொஞ்சமாவது கூட்டம் தான் காட்டலாம். சரி, இந்த சப்ஜெக்டுக்குள்ள வந்துருவோம் நம்ம. அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணன் விஜயை எதிர்ப்பது என்பது கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக. ஏன்னா இப்ப விஜய் அண்மையில போட்டார் இல்லையா, அண்ணாவையும் mgr ஐயும் வச்சு பதாகைகள்லாம் வச்சு ஒரு பேனர் போடுறாரு.
mgr
mgr கிட்ட வருவோம் நம்ம. mgr உடைய ஆட்சி என்பது மிகவும் மக்களுக்கான நல்லாட்சியான்னு கேட்டா பல கேள்விகள் இருக்கின்றது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல கல்வியும் மருத்துவமும் வியாபாரமயமாக்கிட்டுனா அதற்கு மிக முக்கியமான காரணம் mgr. அப்ப அந்த mgr நீங்க ஏற்கிறீங்களா? திரு விஜய் நீங்க தானே சொல்றீங்க, நான் கல்வி இலவசமா கொடுப்பேன், மருத்துவத்தை இலவசமா கொடுப்பேன், எதெல்லாம் இலவசமா கொடுப்பேன் அதெல்லாம் இலவசமா கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய திரு விஜய் அவர்கள் இதையெல்லாம் தனியார் மயமாக்குன mgr ஐ நீங்க எதிர்க்கணுமா ஏற்கணுமா? எதிர்க்கணும்.
இது அவருக்கு தெரியுமா தெரியாதா?
விஜய்க்கே தெரியாதுன்றீங்களா?
நான் கேட்குறேன், ஏன்னா இப்போ தெரியாதனால தான் அதை வச்சிருக்காரா, இல்லை தெரிஞ்சிருந்தா வச்சிருப்பாரு?
இல்ல, இது என்னன்னா விஜய் அவர்களுக்கு வந்து அண்ணன் சீமான் போல எல்லாமே தெரியும்னு நான் சொல்லலாம் வரல. அவர் இப்பதான் வர்றாரு, நான் கத்துக்கணும், அதுக்காக நான் குறை சொல்ல மாட்டேன், ஒண்ணுமே தெரியலாம் குறை சொல்ல வரல. ஆனா நீங்க mgr அவர்களை முன்மாதிரியா வச்சுட்டு நான் கல்வியும் மருத்துவம் இலவசமா கொடுப்பேன் எப்படி நீங்க சொல்ல முடியும்? ஏண்டானா அதை தனியார் மயமாக்குனதே mgr தான். அந்த mgr ஐ வந்து இன்னைக்கு வந்து ஒரு கொள்கை தலைவர் போல அவரை வச்சு பிரச்சாரம் பண்றாரு. சரி, அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய இலக்கியங்கள், வரலாறு, அரசு இதுக்காகலாம் போராடினாரு, இதுக்காகலாம் பயன்படுத்தினாரு, எல்லாமே ரைட், ஓகே. அண்ணாதுரை அவர்கள் நிறைய விஷயங்கள் பண்ண முயற்சித்தார், சில விஷயங்களை செய்திருக்கிறார், நமக்கு மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா அந்த அறிஞர் அண்ணாவரால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சி தான் திமுக. அப்போ நீ திமுக எதிர்ப்ப, திமுக ஃபவுண்டரை நான் எதிர்க்க மாட்டேன், இது எப்படி ஒரு வேடிக்கையா இருக்கும்? அப்போ அதிமுக இருக்கக்கூடிய வாக்கு உங்களுக்கு வேணும்னா நீங்க mgr ஐ போர்ட்ரேட் பண்ணுவீங்க. நமக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மேல ஒரு பெரிய ஒரு மதிப்பு மரியாதை என்றைக்குமே உண்டு. ஏன்னா அவங்க சில நாட்களுக்கு பிறகாக அவங்க அரசியலுக்கு வந்தது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சாங்க, மக்களுக்காக சில விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க உச்ச நீதிமன்றத்தால் ஊழல் குற்றவாளி என்று சொல்லப்பட்டவர், அவங்க ஒரு குற்றவாளி. உச்ச நீதிமன்றத்தால் கடைசியில வந்து ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஊழல் குற்றவாளி அறிவிக்கப்பட்டாங்க. ஊழலை எதிர்க்கிற நீ அதை பேசணுமா பேசக்கூடாதா? சரி, அதிமுக அமைச்சர்கள்லாம் புனிதர்களா? திமுக உங்களுக்கு ஒஸ்ட்டுபா, திமுக அமைச்சர்கள் ஒஸ்ட்னா அதிமுக புனிதமா? அப்ப நீ ஏன் அதிமுக கேள்வி கேட்க மாட்டேற? ஆட்சியில இருப்பவங்கள தான் நான் கேள்வி கேட்பேன்னு சொல்றேன், ரைட், கேளுங்க, ரைட், ஓகே தான். ஆனா அதிமுக உனக்கு தொடவே மாட்டேன், எனக்கு அந்த வாக்கு வேணும், அதனால நான் கை வைக்க மாட்டேன்னு சொல்றதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஏமாற்று வேலை. அப்பதான் நான் சீமானு கோவம் வருது. ஏண்டா நான் வந்து திராவிடத்தை ஒழிச்சுட்டு இங்க தமிழ் தேசத்தை கட்டமைச்சிட்டு இருக்கேன், இப்பதான் இந்த இங்க இருக்கிறவங்களை வந்து periyar அண்ணான்னு சொல்லிட்டு அந்த போதையில வந்து விட வச்சு எல்லோருக்குமான தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு, அவங்களெல்லாம் கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கேன். ஆனா நீ என்ன பண்றேன்னா திருப்பியும் வந்து periyar தான் காரணம், periyar தான் பெரிய. இப்போ ஒரு பாட்டுல வேற கடைசியா ஒரு பாட்டு வந்துச்சுல்ல, பெரியாரின் பேரன்ற.
பெரியாரின் பேரன்.
ஏன் பெரியாருடைய பேரை மட்டும் தான் நீங்களா? அயோத்திதாச பண்டிதருடைய பேரன் நீங்க கிடையாதா? ரெட்டமலை சீனிவாசனுடைய பேரன் நீங்க கிடையாதா? ஜீவாவுடைய பேரன் நீங்க கிடையாதா? சிங்காரவேலன் பேரன் நீங்க கிடையாதா? அப்போ ஏன் நீங்க திருப்பி periyar அவர்களை மட்டுமே சொல்றீங்க? அப்ப இங்க என்ன சொல்ல வரீங்க நீங்க? அதே திராவிட அரசியல் தான் பயன்படுத்த வரீங்க, அதே பின்பற்ற வரீங்க. என்ன இவருக்கு ஒரு கோவம்னா ஒண்ணு கேட்பானுங்க, சீமான் அவர்களுக்கு வந்து விஜய் அவர்களுடைய கூட்டத்தை பத்தி ஒரு பயம் வருது, அச்சம் வருது. அந்த அவசியமே கிடையாது. ஏண்டானா சீமான் அண்ணன் வரும்போது ஒண்ணு இல்லாம வந்தாரு. அவர் ஒண்ணு உங்களை மாதிரி படைக்கலங்களை திரட்டி கொண்டுலாம் வரல. கோவப்பட்டு இன அழைப்பை கண்டி பொங்கி எழுந்து வந்தார் அவரு. அவருக்கும் உங்களை போன்ற மிகப்பெரிய ஒரு ரசிகர் மன்றத்தை வைத்து வந்தவங்க வித்தியாசம் இருக்கு. விஜய் அவர்கள் முதல் மாநில மாநாட்டை நடத்துறார் விக்கிரவாண்டியில. வந்தவங்க விஜய் ரசிகர்கள் தானே, மற்றபடி வந்து எந்த கட்சியிலிருந்து யாரும் வரலையே. ஆனா சீமானுக்கு அது கூட கிடையாது. எல்லாரும் தமிழ் தேசியத்தையும் தலைவர் பிரபாகரன் அவர்களும் நேசித்து வந்த ஒரு கூட்டம். அப்ப இந்த கூட்டத்தை அந்த கூட்டத்தை வச்சு கம்பேர் பண்றதே தப்பு. இத்தனை வருஷமா உழைச்சி இப்போ வந்து இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்காரு கட்சியை. விஜய் அவர்கள் வர தேர்தலிலே கூட முதல் பங்கேற்கக்கூடிய அவருடைய 2026 தேர்தலில் கூட அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கூட மாறட்டும், சந்தோஷம், வாழ்த்துறோம் நம்ம. ஆனா நீங்க ஒரு உச்ச நட்சத்திரம், உங்க முகம் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. விஜய் யாருன்னு கேட்டால் யாரும் போயிட்டு எந்த விஜய் வரன்னு கேட்க போறது கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அண்ணன் சீமான் உங்களை போல மிகப்பெரிய புகழ் வெளிச்சிலிருந்து வந்தவர் கிடையாது. இன்னைக்கு அண்ணன் சீமான் எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு அண்ணன் சீமான் உலகம் முழுக்க தெரியும். விஜய் அவர்கள் உலகம் முழுக்க தெரிகிறார் இல்லையா, அதே மாதிரி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களுக்குமே அண்ணன் சீமான் அவர்களை தெரியும். எப்படி நடிகர் விஜய் அவர்கள் ஒரு தமிழ் நடிகராக ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்காக தெரிகிறாரோ, அதே போல ஒரு தமிழ் தேசியத்தின் அரசியல்வாதியாக ஒரு தலைவனாக அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கு எல்லாருக்குமே தெரிகிறாரு. அப்ப இந்த வளர்ச்சியும் இந்த உழைப்புன்றது ஒரு நைட்ல வரல, பல வருஷம் உழைப்பு வந்திருக்கு. அப்போ சீமான் அவர்கள் விஜய் அவர்கள் எதிர்க்கிறார் அப்படின்னா அது ஒரு தத்துவார்த்த ரீதியாக, ஒரு கொள்கை ரீதியாக. இப்போ இங்க தமிழ்நாட்டுல திராவிடம் அப்படின்ற பேர்ல வந்து அதிமுக இங்க ஆட்சி நடத்துறான்னு கேட்டா அதிமுக அப்படி ஆட்சி நடத்தாது. அண்ணா வாழ்க, mgr வாழ்க, அம்மா புகழ் ஓங்குக, அதோட முடிச்சிருவாங்க அவங்க. ஆனா இந்த திராவிடம் திராவிடம் உருட்டுறது யாரு இங்க தமிழ்நாட்டுல? திமுக தான்.
திமுக திராவிட மாடல்.
இது என்ன மாடல்? இது தமிழர் மாடலா? இது திராவிட மாடல். அப்போ நீ தமிழ்நாட்டுல ஆட்சி செய்வ, தமிழர்களுக்கான முதலமைச்சரா நீங்க இருப்பீங்க. அப்படியெல்லாம் இருந்துட்டு நீங்க இது தமிழர் மாடல்னு சொல்ல மாட்டீங்க. உங்களுக்கு தமிழர் மாடல்னு வாயில் வராது. மாடல்ன்றது இங்கிலீஷ் வருது, அதை விடுங்க. நீங்க அப்படி சொல்றதா சொல்றீங்க, தமிழர் தான் சொல்றீங்களா? இப்ப நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் தானே, எனக்கும் நீங்க தானே முதலமைச்சர். நீங்க தமிழரா தமிழர் இல்லையான்ற ஆராய்ச்சி நான் வரல, அதை வந்து பண்ணிருக்கலாம், நமக்கு ஒரு பெரிய உடன்பாடு வந்து கிடையாது. ஆனா நீங்க திராவிடன்ற பேர்ல உருட்டுறீங்க. அப்ப திராவிடத்துக்கு யார் யாரெல்லாம் வராங்க? இப்ப நம்ம ஐயா காமாட்சி நடிகர்ல, அவரை நீங்க போயிட்டு தமிழரா திராவிடர்னு கேட்டா நான் திராவிட தமிழர்னுவாரு. ஏண்டானா அவர் வந்து தெலுங்கு பேசக்கூடியவர், அவர் என் தாய்மொழி தெலுங்கு தான் சொல்லக்கூடியவர். அப்போ அவங்க எல்லாம் தங்களை தெலுங்கர்களாகவும் திராவிடர்களாகவும் அடையாளப்படுத்திக்கிறாங்கன்னா இந்த மண்ணினுடைய பூர்வகுடி யாரு? இந்த மண்ணுக்கு ஏற்ற மொழிந்தர்கள் யாரு?
ஒரு நாட்டுல யார் ஆட்சி செய்யணும்? அந்த நாட்டை சார்ந்தவங்களா இல்ல வேற நாட்டை சார்ந்தவங்களா?
அந்த நாட்டை சார்ந்தவர்.
வெள்ளைக்காரன் வந்தான்பா, வெள்ளைக்காரன் வந்து நம்மளை அடிமைப்படுத்தி ஆட்சி செஞ்சான். நம்மளாம் எதுக்கு அவங்க எதிராக போராடணுமா இல்லையா? உடனே வந்து என்னவா கால்குலேட் பண்ணோம்னா, வெள்ளைக்காரனும் ஆந்திரால இருந்து வரணும், இந்த பக்கம் கர்நாடகா வந்தவனும் ஒன்னா, அப்படி கிடையாது. அப்படி சொல்ல வரல. ஆனால் சீமான் சொல்வது போல எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து வாழலாம், ஆனால் நாங்கள் மட்டும்தான் ஆளுவோம் அப்படின்னு தான் சீமான் சொல்லக்கூடியது. இது தப்பே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு நாட்டையும் அவர்கள் தான் ஆள வேண்டும். அப்போ திரு விஜய் அவர்கள் இதெல்லாம் இதை குறித்து எல்லாம் பேசுவார். எங்களுக்கு எல்லாரும் ஒண்ணுதான்னா சீமான் கேட்கிறாரா, உனக்கு எல்லாரும் ஒண்ணுதானப்பா, போப்பா கேரளால போயிட்டு கேரளா வெற்றி கழகம் ஆரம்பி, இல்ல நீ போயிட்டு ஆந்திராலே போயிட்டு அதே பேர்ல கூட தமிழக வெற்றி கழகம் ஆரம்பின்னு சொல்றாரு. அதெல்லாம் பேச்சுக்கு வந்து சரிப்பட்டு வரும். ஏன்னா இன்னைக்குதான் ஒரு சமுதாயத்தை வந்து அண்ணன் சீமான் திருத்தி சீர்படுத்தி தமிழ் தேசியம் அப்படின்னு ஒரு ஒருங்கிணைப்பின் கீழே உங்க சாதியெல்லாம் பார்க்காதீங்கடா, தமிழ் தேசியத்தின் முதன்மை எதிரியே சாதி தான்டா, அந்த சாதியை ஓச்சதான் தமிழ் தேசியம் வளரும்னு சொல்றாரு. ஆனா அவரையே ஜாதிவாதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம உடன்பாடு கிடையாது. ஏன்னா எங்கேயுமே நான் சீமான் சாதியத்திற்கு ஆதரவா பேசல, சாதியத்தை உயர்த்தியும் பிடிக்கல. ஒரு சில விஷயங்கள்ல சில கருத்துக்கள் நமக்கு வந்து முன்பின் முரண்பாடுகள் உண்டு. இளவரசனுடைய கொலையை முதற்கொண்டு கோகுல்ராஜுடைய கொலை முதற்கொண்டு அண்ணன் சீமானுடைய கருத்துல நமக்கு நிச்சயமா முரண்பாடு உண்டு. அன்றைக்கு வர ஏன் சொன்னாருன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு நீங்க பாருங்க, நீங்க சாதி ஒழிப்பில் மிக முக்கியமான விஷயங்களா பாக்குறாரு. ஏன்னா பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களை பொது பிரிவுல வந்து பொது தொகுதியில வந்து நிற்க வைக்கிறாரு. இவங்க என்ன சொல்லுவாங்க, ஜெயிக்க போறதுல சீமானு, ஜெயிக்காத சீமானு எங்க நிக்க வச்சா என்னன்னுவாங்க. நீ அதிமுக திமுக நிக்க வைக்கிறிய, 234 தொகுதியில உன்னுடைய கேண்டிடேட் ஜெயிச்சிடறானா?
இப்போ சீமான் அண்ணா வந்து இப்போ விஜயை வந்து கொள்கை ரீதியாக எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அவரும் ஒரு கட்சியுடைய தலைவர், அவரை வந்து வாடா போடா அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து நியாயமா?
இல்ல வாடா போடா அப்படின்னா எங்க சொன்னாரு சீமான் விஜய் அவர்களை வந்து வாடா போடான்னு எங்க சொன்னாரு? எதை குறிப்பிடுறீங்க நீங்க?
இந்த கடைசியா வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு.
உன்னை எவன்டா வர சொன்னதுன்னு கேட்டதா இருக்கட்டுமா?
ஆமா,
இல்ல அந்த வார்த்தையை வந்து இப்ப எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே வந்து ஒருமையில பேசுறது வந்து சரி, நியாயப்படுத்துறது நல்லது கிடையாது. நான் அப்படி சொல்ல வரல. ஆனா உன்னை எவன்டா ஆரம்பிக்க சொன்னது அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய அரசியலுக்கு எதிரான வார்த்தையானது எனக்கு தெரியல. ஏன்னா அவர் தம்பின்னு கூப்பிடுறாரு, என் தம்பி வரட்டான்னு சொல்றாரு, அதன் வழியா அவர் சொல்லியிருக்கலாம். ஆனா வந்து நீங்க சொல்ற மாதிரி வாடா போடான்னு சொல்றது வந்து அவங்க தொண்டர்களுக்கு வந்து வலிக்குது, அவங்களுக்கு வந்து கோவம் வருதுன்னா அதை சீமான் தவிர்த்துருவாரு, அதை வேணான்னு கூட சொல்லுவார். ஆனா என் தம்பி வரட்டும் அப்படின்னு சொல்லும்போது இனிச்சதா அன்னைக்கு மட்டும் நான் என்ன கேட்கிறேன், உன்னை எவன்டா வர சொன்னது, உன் வீட்டாண்ட வந்து உன் வாட்ச்மேன் கூட கேட்கலையடா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் வந்து அண்ணன் விஜய் அவர்களை வந்து வாடா போடான்னு சொல்லிட்டாருன்னு கோவம் வருது.
கரெக்டு.
ரைட், ஓகே, உங்க கோவம் நியாயமானது. என் தம்பி வரட்டும், அது என்னது, அது என்ன நல்ல வார்த்தை, என் தம்பி வரட்டும், அவன் வந்தானா நான் துணை முதலமைச்சர், என் கூட அவன் நிற்பான், என் தம்பி தான் எனக்கு ஆதரவு தரணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் இனிச்சுதா? அதாவது ஒரு நபரை நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்னா அவங்க பேசக்கூடிய எல்லா வார்த்தையும் குற்றம் கண்டுபிடிக்கலாம். என்ன விஜய் அவர்களை பார்த்து விஜய் வந்துட்டாரான்னு, என்ன விஜய் வந்துட்டாரான்னு சொல்ற, திரு விஜய் வந்துட்டாரான்னு கேளுங்க, தளபதி விஜய் வந்துட்டாரான்னு கேள்வி அத்தனை வந்து கேட்பாங்க. தவெகவின் தலைவர் திரு விஜய் இந்த மாதிரி சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு அப்படியும் வந்து கேட்பாங்க. எதிர்க்கிறணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா எப்படி வேணா எதிர்க்கலாம். சரி, அண்ணன் சீமான் வந்து வாடா போடான்னு சொல்லிட்டாருங்க, தப்பு தாங்க. உங்க கட்சியினுடைய விஷுவல் வாரியர்ஸ்லாம் இருக்கானுங்க இல்லையா, அண்ணன் சீமானை பத்தி நான் பேசுறானுங்க. சின்ன சின்ன பையன் வந்து பேசுறான், சீமான் சீக்கிரமா செத்துருவான். அவன் பேசுற வார்த்தை, சின்ன பையன் அவன், சீமான் சீக்கிரமா செத்துருவான், டே சீமான் நீங்க வரவே மாட்டே, நீ இங்க வாடா ஒன்னு அது பண்ணி இது பண்ணின்னு பேசுறானுங்க. இவனுங்கெல்லாம் யாரு? இதெல்லாம் வந்து விஜய் அவர்களுக்கு தெரியாதுன்னு சொன்னா இதை விட பொய் எதுவும் கிடையாது.
இல்ல, இது கட்சி நிர்வாகிகள் பேசுறது, அவர் தலைவர் இல்லையா?
சோசியல் மீடியா, நான் என்ன சொல்றேன், தலைவர் தானேங்க நீங்க தலைவர் தானே, நீங்க தலைவர் என்ன பண்ணணும், ஒரு அறிக்கை விடுங்க. நீங்க தான் வந்து சும்மா சும்மா அறிக்கை விடுறீங்க, எதுக்கத்தாலும் அறிக்கை விடுறீங்க. இப்போ உங்க விஜய் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா வந்து அறிக்கை விடும் தலைவர்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. ஏன்னா எதுக்கு எதாலும் வந்து அறிக்கை விட்டுறாரு. ஏன்னா ட்விட்டர் அரசியல்வாதியும் சொல்லிட்டு திரு கமலஹாசன் விமர்சனம் பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி எது இருந்தாலும் அறிக்கை விட்டுறாரு. இப்போ கூட கடைசியா வந்து யாருடைய பிறந்த நாள், பெரியாருடைய பிறந்த நாள் போச்சு. பெரியாருடைய பிறந்த நாள் எங்கேருந்து மாலை போட்டாரு?
பனையூர்ல.
பனையூர்ல இருந்து மாலை போடுறாரு. ஏன் வர முடியாது periyar திடலுக்கு? அவர் உங்க கொள்கை தலைவர் தானே அவர், ஏன் வந்தான்னா எதா இருந்தாலும் பனையூர்ல தான் அரசியல் பண்ணுவோம் அப்படின்னா உங்களை பனையூர் பணியாரம் தான் சொல்லுவாங்க. அதாவது விஜய் அவர்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு மக்கள் கூட்டம் இருக்கு, மிகப்பெரிய இளைஞர் பட்டாளம் இருக்கு, மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதை நீங்க எதுக்காக பயன்படுத்துறீங்க? என்ன அரசியலுக்காக நீங்க பயன்படுத்துறீங்க? இன்னைக்கு அண்ணன் சீமானுடைய அரசியல் என்பது திமுகவை எதிர்க்காம விஜய் எதிர்க்காரு நீங்க கேள்வி கேட்கறீங்க. அண்ணன் சீமான் விஜயை எதிர்க்கல, விஜய் அவர்கள் கொண்டு வரக்கூடிய தத்துவத்தை எதிர்க்கிறாரு, அந்த கொள்கையை எதிர்க்கிறாரு. அப்படி பார்த்தா பாஜக கூட தான் திமுக ஆட்சி வெளியே சொல்லுது. அதுக்காக பாஜக ஆதரிக்க முடியுமா அண்ணன் சீமான்? ஆதரிச்சான்னா சொல்லுவானுங்க, ஏற்கனவே சங்கின்னு சொல்றானுங்க, ஆதரிச்சானா சொல்லுவானுங்க, வெளிப்படையா சங்கின்னு தான் சொல்லுவானுங்க.
சங்கி சங்கின்னு.
அப்போ விஜய் எதிர்ப்பது என்பது ஒரு தனிநபர் எதிர்ப்பு கிடையாது, ஒரு காழ்ப்புணர்ச்சி கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த எதிர்ப்பு என்பது ஒரு கொள்கை, ஒரு அறச்சீற்றத்தின் வெளிப்பாடு. அப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு. நீங்க தாங்க பிரைமரி ஃபோர்ஸ், நீங்க தாங்க முதன்மை சக்தி. அந்த முதன்மை சக்தியா இருக்கக்கூடிய நீங்க பெரியாரை தூக்கின்னு வரீங்க, அண்ணாவை தூக்கின்னு வரீங்க, mgr தூக்கின்னு வரீங்க. அதனால தூக்கின்னு வர உங்களை வந்து தூக்கி அடிக்க வேண்டிய தேவை அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருக்கு. அதுதான் அவர் பண்றாரு. அவர் கொள்கை ரீதியாக தான் எதிர்க்கிறார். விஜய் அவர்களை அப்படிதான் எதிர்ப்பார். அவர் எதிர்ப்பது என்பது கொள்கை ரீதியாக.